நிலத்தை வைத்து பணயமாக கடன் வாங்கிய நிலையில் மீண்டும் தனது அனைத்து சொத்துக்களையும் அபகரிக்க திட்டமிட்டு அடியாட்களை வைத்து மிரட்டுவதாக கோவையைச் சேர்ந்த முதியவர் குடும்பத்தினருடன் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு. ஈரோட்டைச் சேர்ந்த கும்பல் உள்ளூர் அமைச்சரை தமக்கு தெரியும் என கூறி மிரட்டல் விடுப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டு. கோவை சூலூர் குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பன்னீர்செல்வம் என்பவர் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தனது சொத்தை சிலர் அபகரிக்க மிரட்டல் விடுப்பதாக புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதிக வட்டிக்கு கடன் கொடுத்து ஆவணங்களை பிணையமாக பெற்று சொத்துக்களை மிரட்டி அபகரித்ததுடன் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுப்பது, அத்துமீறி நுழைந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுக்கும் சந்திரசேகர் என்பவர் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்துள்ள அவர், இது தொடர்பாக அவரது மருமகன் லிம்பசாமி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், எனது மாமனார் குடும்பத்தின் நிதி நெருக்கடி மற்றும் விவசாய செலவினங்களை சமாளிப்பதற்காக ஈரோட்டைச் சேர்ந்த சிவபாலன் மற்றும் ஷாலினி என்பவரின் மூலமாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் சந்திரசேகர் என்பவரிடம் வட்டிக்கு பணம் கடனாக ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் பெற்று அதற்கு பிணையமாக தனது நிலத்தின் ஆவணங்களை வழங்கியதாக தெரிவித்தார்.